சீமை கருவேல மர காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள மிக மிக பழமையான சுமார் ஆறு அடி உயரம் கொண்ட ஒரு சிவ சிவலிங்கத்துல என்ன ஒரு சிறப்புனா இந்த ஆவுடையிலேயே வந்து கல்வெட்டு தகவலை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இவ்வளவு பெரிய சிவலிங்கம் நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்?
இது வரைக்கும் பார்த்ததில்ல நான். இது வரைக்கும் சிவலிங்கம் இவ்வளோ
ஏன்னா ஒரு மன்னருடைய உத்தரவுல அது வந்து வைக்க மாட்டாங்க. அதுதான் இது.
வைக்க மாட்டாங்க.
புதைந்த நிலையில இருக்கிற ஒரு விநாயகருடைய சிற்பத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இதுதான் நான் எங்கள் மூலியமா உங்க மக்களுக்கு நாங்க தெரியப்படுத்துறோம். எவ்வளவு விரைவில் இது வந்து மீண்டு எழுந்து மறுபடியும் அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நடந்ததோ பூஜை நடந்ததோ அதே மாதிரி மீண்டும் இந்த இடத்துல ஒரு பூஜை நடக்கும்ன்றத நாங்க தெரியப்படுத்திக்கிறோம்.
ம்.
நிச்சயம் அனைவருக்கும் பகிர்ந்து இப்படி ஒரு சிவலிங்கம் இந்த ஊர்ல இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க. ஓம் நமச்சிவாய. தமிழர் குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை செட்டியப்பட்டி கிராமத்திலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா சீமை கருவேல மர காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள மிக மிக பழமையான சுமார் ஆறு அடி உயரம் கொண்ட ஒரு சிவலிங்கம் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான நந்திய பெருமானும் இருக்கிறத பார்ப்போம். இந்த இடத்த பற்றிய தகவலை வந்து நமக்கு தெரியப்படுத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் தான், தாமரை செல்வன் என்ற சகோதரர் தான் கிட்ட இந்த தகவலை தெரியப்படுத்தினாங்க.
ஆ.
இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எவ்வளோ பெரிய சிவலிங்கம், எந்த மன்னர்களால் வந்து பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம்னு நமக்கு தெரியல. ஆனால் மிக மிக பழமையான கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம்னே சொல்லலாம். சதுர ஆவுடை கொண்ட ஒரு சிவலிங்கம்னே சொல்லலாம். இந்த சிவலிங்கத்துல என்ன ஒரு சிறப்புனா இந்த ஆவுடையிலேயே வந்து கல்வெட்டு தகவலை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டு தகவல் இருக்கு, ஆனா அது முழுமையா சிதிலம் அடைஞ்சதுனால அதுல என்ன தகவல் இருக்குன்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஆனா மிகப்பெரிய ஆவுடை கொண்ட சதுர ஆவுடை கொண்ட மிகப்பெரிய சிவலிங்கம்னே சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்திருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய சிவலிங்கம். சகோதரர் வணக்கம். சகோதரர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கேங்கண்ணா.
ஆஹ் இந்த சிவலிங்கத்தை நீங்க எத்தனை ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கீங்க? ஆஹ் இது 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 யாராலையும் பூஜை செய்யப்பட்டுட்டு இருக்கா, இல்ல யாரு பூஜை செய்யறாங்களா?
நமக்கு அம்மா பிறந்தது இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான்.
அதனால நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம், பிறந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் சரி உங்களுக்கு தகவல் கொடுக்கலாமே அப்படின்ட்டு கொடுத்தேன்.
சரிங்க சார்.
இதுக்கு முன்னாடி வந்து மாமா கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
அவர் சூழ்நிலை இறந்துட்டார். அதுக்கப்புறம் யாருமே பார்க்கல, சும்மா தான் இருந்தது.
பார்க்கல.
சரி நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு சரி உங்களுக்கு தகவல் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தகவல் கொடுத்தேன்.
சரிங்க சார். ஆமாம் ஆமாம்,
உங்களால் வர முடியலை, மற்ற கோயில்களுக்கும் போயிட்டு இருந்தனால வர முடியலை.
அதுதான். கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்றைக்கி வந்திருக்கோம். அவர் இன்னைக்கு அனுமதி கொடுத்துருக்காரு, வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக பார்த்துருக்கோம்.
மென்மேலும் நல்லா பண்ணுவோம்.
ஆமாம், ஏன்னா இந்த நான் நேரில் ஃபோனில் சொன்னதை விட நேரில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதனுடைய இதே தெரியுது.
ம்
என்ன காரணம்னா, நம்ம குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி வந்து சிவலிங்கம்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
சரி.
ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக சிவலிங்கத்தில் கல்வெட்டு தகவலோட இருக்கிறது வந்து புதுமையான ஒரு விஷயம்.
ம்
அதுதான் இந்த இடத்துல ஒரு சிறப்புனே சொல்லலாம். இது அழகா எப்படி அமைஞ்சிருக்குன்னா சரியா கிழக்கு நோக்கியவாறு அமைஞ்சிருக்கு. அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒண்ணு. பிரம்மசூத்திர குறியீடும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா அழகா இருக்கு. இதனுடைய வடிவமைப்பை வச்சு நம்மளால சொல்ல முடியும். இதனுடைய காலம் வந்து சுமார் ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையானதை இருக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக
என்ன காரணம்னா இதனுடைய நந்திய பெருமானுடைய வடிவம் அப்படிதான் இருக்கு. ரொம்ப ரொம்ப பழமையான இந்த சிவலிங்கம் நந்திய பெருமானும் இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான ஒண்ணு. ஆனா இன்னைக்கு இது வந்து பூஜை எதுவும் நடக்காம ஆஹ் ஒரு ஒதுக்குப்புறமான இருக்கிற ஒரு இடமா தான் இருக்குன்னே சொல்லலாம்.
ஒரு ஒதுக்கு ஒதுக்குப்புறமா இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எவ்வளோ சீக்கிரமா நம்ம வந்து மேலே ஏற்றி பீடம் கட்டி வழிபாட்டுக்கு கொண்டு வரமோ அந்த அளவுக்கு இது சிதலமடையாம பாதுகாக்கப்படும். என்ன காரணத்துக்காக நான் சொல்றேன்னா, இதுல வந்து முக்கியமான தகவலை தான் வந்து இந்த மாதிரி சிவலிங்கத்துல வந்து வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இங்க வந்து கல்வெட்டு தகவல் இருக்கு. அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆனா இதை வந்து பராமரிக்காத ஒரே ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தகவல் என்ன தகவல் இருந்ததுன்றது நமக்கு தெரியாம போயிடுச்சு.
பராமரிப்பு இல்லை
அது எவ்வளவு பெரிய இழப்புன்றத நம்ம வரலாற்றை இழந்தாதான் புரியும். ஏன்னா இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு தகவலே இருக்கும்.
இருந்திருக்கு.
ஏன்னா எத்தனை மன்னர்கள் இது வந்து இதை பூஜிச்சிருப்பாங்க, எத்தனை சித்தர்கள் பூஜிச்சிருப்பாங்க, எத்தனை ஞானிகள் யோகிகள் பூஜிச்சிருப்பாங்கன்னு இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம் பூச்சிருப்பான் கண்டிப்பாங்கண்ணா.
ஆஹ் இதை வந்து வெட்ட வெளியில ரொம்ப காலமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதிகமா இந்த காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து மிக விரைவில் வழிபாட்டுக்கு கொண்டு வந்து கொண்டு வரமோ அந்த அளவுக்கு நல்லா இருப்போம்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா இருப்போம் கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பா எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருப்பாங்கண்ணா கண்டிப்பாக.
அதுதான் இந்த ஊரும் சிறப்பா வரணும். இவ்வளவு பெரிய சிவலிங்கம் நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்?
இது வரைக்கும் பார்த்ததில்ல நான். இது வரைக்கும் சிவலிங்கம் இவ்வளோ பெருசாக பார்த்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு.
பார்த்ததில்ல. எந்த ஒரு சிவலிங்கத்திலையுமே வந்து அதிகபட்ச கல்வெட்டு தகவல் வைக்க மாட்டாங்க, அதுதான் இருக்காது.
இருக்காது. ம் இருக்காது,
ஏன்னா ஒரு மன்னருடைய உத்தரவுல அது வந்து வைக்க மாட்டாங்க, அதுதான் இது.
வைக்க மாட்டாங்க.
ஆனா இந்த இதுல வந்து கல்வெட்டு தகவல் இருக்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஓ சரிங்கண்ணா. இருந்திருக்கு இருந்திருக்கு இருந்திருக்கு.
இந்த இருக்கு பாருங்க, இதை சுத்திலுமே இருந்திருக்கு, இந்த இடத்துலயும் இருக்கு பாருங்க.
அதெல்லாம் ஆயிடுச்சு. இருந்திருக்கு.
இந்த இடத்துலையும் கல்வெட்டு தகவல் இருந்திருக்கு,
இருந்திருக்கு. பராமரிப்பு இல்லாதனால சிதலமாயிடுச்சு.
இல்லாதனால ஃபுல்லாக சிதலம் அடைஞ்சிருக்கு. கிட்ட ரெண்டு அடிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ள இருக்கு. இதனுடைய உயரம் சுமார் ஒரு ஆறுலேருந்து ஏழு அடி உயரம் வந்து இது இருக்கும். அப்போ இது எவ்வளோ பெரிய சிவலிங்கம்ன்றத நம்ம கற்பனை செஞ்சு பாருங்க. அவ்வளோ பெரிய சிவலிங்கம் இந்த ஊர்ல இருக்கிறதே வந்து கோடி புண்ணியம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா இது மிக விரைவில் வழிபாட்டுக்கு வரும்ன்றதை நம்ம தெரியப்படுத்திக்குவோம். நிச்சயம் நல்லதே நடக்கும். அதே போல இந்த சிவலிங்கத்துக்கு வலதுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு கீழே விநாயகருடைய புதைந்த நிலையில இருக்கிற ஒரு விநாயகருடைய சிற்பத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இதுதான் முந்தி விநாயகர். இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு விநாயகருடைய சிற்பமும் இருக்கு. ஆஹ் இது வந்து விநாயகர் சிற்பன்றத நம்ம வந்து மேல அந்த முகத்தை வைத்து தான் நம்மளால சொல்ல முடியுது. இது இந்த சிற்பம் வந்து மண்ணுக்குள்ள புதைந்திருக்கு. இதை வந்து வெளியில எடுத்து பார்த்தாதான் இது யானை சிற்பமா விநாயகரோட சிற்பமான்றத நம்மளால சரியா உறுதிப்படுத்த முடியும். இது ஆனா முகம் வடிவத்தை வச்சு சொல்லலாம், இது வந்து ஒரு விநாயகர் சிற்பமா இருக்கலான்றத நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்பதான் தெரியுது இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் வந்து மண்ணோ மண்ணுக்குள்ள புதைந்து போயிடுச்சுன்றத, மண்ணோட மண்ணா புதைந்த நிலையில இருக்கிற ஒரு கோயிலை வந்து நம்ம இங்கதான் பார்க்க முடியுது. இது வந்து மண்ணுக்குள்ள புதைந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு சிற்பமும் அதே மாதிரி ஐயனார் சிற்பமும் இந்த இடத்துல மண்ணுக்குள்ள புதைந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்ப இந்த இடத்துல மிகப்பெரிய இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இங்க இருக்குன்னா மிக சிறப்பா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் வந்து செயல்பாட்டுல இருந்திருக்குன்றத நம்ம இதன் மூலியமா தெரியப்படுத்திக்கலாம். ஆஹ் இவ்வளோ பெரிய கோயில் முற்றிலும் மண்ணுக்குள்ள புதைந்து போனது நம்மளால வேதனையா தான் சொல்ல முடியுது. வாங்க, உங்களுக்கு என்ன வயதாகுது சகோதரர்?
எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்கண்ணா.
முப்பத்தி ஐந்து வயதாகுது.
ஆமாங்கண்ணா.
முப்பத்தி ஐந்து வயதா இதை நீங்க இப்படியே தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இது இப்படியே தான் இருக்குது. நான் இப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப உங்களுக்கே முப்பத்தைந்து வருடமா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதற்கு முன்பு இது எத்தனை ஆண்டுகளா இது இருந்திருக்கும்?
அது எவ்வளோன்னு நமக்கு தெரியல. அம்மாவும் சொல்லியிருக்காங்க. அம்மா இங்கே தான் பிறந்தவங்க, அம்மா ஊர் தான் இது.
அவங்களுக்கு ஆ
அம்மாவும் சொல்லியிருக்காங்க ரொம்ப நாளாக அப்படியே தான் இருக்குன்ற. அவங்களுக்கும் வயசு ஐம்பது கிட்ட ஆயிடுச்சு, ஐம்பத்தி ரெண்டு கிட்ட ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு,
அவங்களுக்கும் விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்படி தான் இருக்கு.
தான் இருக்கு
அதுக்கு முன்னாடி எவ்வளோ இருக்குன்னு தெரியல. அம்மாவும் அதுதான் சொல்லியிருக்காங்க.
சுமார். அப்பனா பார்த்துங்க, சுமார் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது சொல்றேன், இது வழிபாடு இல்லாம குறைஞ்சது ஐநூறு ஆண்டுகளாவது, குறைந்தது குறைந்தது ஐநூறு ஆண்டுகளாவது இது மண்ணுக்குள்ளேயே இதே இடத்துல தான் இருந்திருக்கு.
இருந்திருக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும்,
பல தலைமுறையை கடந்து இன்று நான் எங்கள் மூலியமா மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
இருந்திருக்கு, கடந்து வந்துருக்கு.
எவ்வளவு விரைவில் இது வந்து மீண்டு எழுந்து மறுபடியும் அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நடந்ததோ, பூஜை நடந்ததோ அதே மாதிரி மீண்டும் இந்த இடத்துல ஒரு பூஜை நடக்கும்ன்றத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
ம்.
அதெல்லாம் வந்து யாரால முடியும்னா உங்களால தான் முடியும்.
கண்டிப்பா
எங்களால் ஒன்றுமே முடியாது. எங்களால் இந்த இடத்துல இப்படி ஒரு சிவலிங்கம் இருக்கு, இப்படி ஒரு தகவல் இருக்குன்றதை எங்களால் தெரியப்படுத்த முடியும்.
இருக்கு.
அதை மக்களுக்கு பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்தி இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது யாரால முடியும்னா மக்களாகிய உங்களால் மட்டும்தான் முடியும்.
மக்கள் மக்கள்.
நிச்சயம் இந்த மாதிரி பழமையான சிவலிங்கங்களை மீண்டும் மண்ணோட மண்ணா புதைய விடாம பாதுகாக்கிறதுக்கு உங்களுடைய உந்துதலான அந்த பகிர்வும் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். நிச்சயம் அனைவருக்கும் பகிர்ந்து இப்படி ஒரு சிவலிங்கம் இந்த ஊர்ல இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க. இந்த இடம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை செட்டியப்பட்டி கிராமத்துல தான் இந்த சிவலிங்கம் இருக்கு. நிச்சயம் மிக விரைவில் இந்த சிவலிங்கம் மீண்டெழுந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும். அது உங்களால தான் முடியும். நிச்சயம் நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.